அன்பார்ந்த தம்பி சொந்தங்களுக்கு வணக்கம். இது நம்ம Mr Paruvathamalai. நாம் இந்த காணொலியில் தமிழகத்தில் அதிக அளவு நெல் பயிர் சாகுபடி செய்யக்கூடிய 5 மாவட்டங்களை பற்றி இந்த காணொலியில் காண்போம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நன்செய் முறை. நன்செய் முறையில் வந்து நீர் வந்து பற்றாக்குறை இருக்காது, அதிக அளவு நீர்நிலைகள் இருக்கும். அந்த இடத்துல வந்து பயிர் செய்யக்கூடிய முறை தான் நன்செய் முறை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மானாவாரி முறை. மானாவாரி முறைன்னா ஒன்றும் இல்லை, நீர் பற்றாக்குறை உள்ள இடத்த தான் நம்ம வந்து மானாவாரி முறைன்னு சொல்கிறோம். நீர் பற்றாக்குறை உள்ள இடங்களில் வந்து பயிர் செய்து அதை நம்ம அறுவடை செய்யறதை தான் மானாவாரி முறைன்னு சொல்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பகுதி பாசன முறை. பகுதி பாசன முறைனா ஒன்றும் இல்லை, எவ்வளவு நிலப்பரப்பு இருந்தாலும் எந்த பகுதியில் நீர் அதிகமாக கிடைக்குதோ அந்த பகுதியில் மட்டும் பயிர் வச்சு அங்கே நெல் பயிரை வந்து சாகுபடி செய்யக்கூடிய முறை தான் பகுதி பாசன முறை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் சாகுபடி. இயற்கை முறை சாகுபடினா எந்தவித வேதிப்பொருளும் இல்லாமல் பூச்சிக்கொல்லியும் இல்லாமல் இயற்கை முறையில் பயிர் செய்து அதை அறுவடை செய்யக்கூடிய முறை தான் இயற்கை விவசாய முறை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருந்திய நெல் சாகுபடி முறை. இந்த திருந்திய நெல் சாகுபடி முறையில் வந்து டிராக்டர் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அப்புறம் நெல் பயிரை நடத்து கூட மிஷின்லாம் யூஸ் பண்ணி நடுவாங்க. இதை தான் நம்ம வந்து திருந்திய நெல் சாகுபடி முறைன்னு சொல்கிறோம். இந்த முறை தான் இப்போ இருக்கிற மக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தி நெல் பயிரை வந்து அறுவடை செய்கிறாங்க. நம்ம தமிழகத்தில் அதிக அளவு நெல் பயிர் சாகுபடி செய்யக்கூடிய 5 மாவட்டங்களின் பெயர்கள். ஐந்தாவதாக இருக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு மானாவாரி முறை மற்றும் பகுதி பாசன முறையை பயன்படுத்தி தான் அங்கே இருக்கிற மக்கள் வந்து விவசாயம் செய்கிறாங்க. நான்காவதாக இருக்கிற மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகளவு இயற்கை விவசாய முறை தான் பயன்படுத்துகிறாங்க. இங்கே வந்து நன்செய் முறையை பயன்படுத்தி அதிகளவு இயற்கை விதைகளை பயன்படுத்தி தான் விதை நட்டு பயிர் செய்து சாகுபடி செய்கிறாங்க. மூன்றாவதாக இருக்கிற மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வந்து பகுதி பாசன முறை மற்றும் நல்ல பாசன முறையை பயன்படுத்தி நெல் பயிர் சாகுபடி செய்கிறாங்க. அடுத்தது பருவமழையை பொறுத்து அங்கே பயிர் வச்சு பயிரை வந்து சாகுபடி செய்கிறாங்க. இரண்டாவதாக இருக்கிற மாவட்டம் திருவாரூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டமானது காவிரி டெல்டா பகுதியில் இருப்பதால் இங்கே போதுமான அளவு நீர் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசானது அதிக அளவில் விவசாயத்திற்கு மானியம் வழங்குகிறது. முதலாவதாக இருக்கிற மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சாவூர் மாவட்டமானது தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. காவிரி பாசனத்தின் மையமாக திகழ்கிறது. மேலும் குறுவை, சம்பா, தாளடி போன்ற பயிர்கள் பருவநிலைக்கேற்ப அதிக அளவு இந்த மாவட்டத்தில் சாகுபடி செய்து அறுவடை செய்கிறார்கள்.
மேலும் இதுபோல பயனுள்ள தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Mr Paruvathamalai சேனலுக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம்.